நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரியில் 35 இடங்களில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது அதிமுக. ஆனால் எதிர்பாராத விதமாக 7 இடங்களில் டெபாசிட் போயிருக்கிறது. இது அதிமுகவுக்கு பெரிய அடியாக இருந்தாலும் வாக்கு சதவிகிதத்தை அதிகரித்திருப்பதாக நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக பாஜகவுடனான கூட்டணி முறிவு ஏற்பட்ட போது பாஜகவுடனான கூட்டணியால் தான் ஆட்சியை இழந்தோம் என்று சொல்லி வந்த அதிமுக தலைவர்கள் தற்போது கூட்டணியாக இருந்தால் 35 இடங்களில் வெற்றி பெற்று இருப்போம் என பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இது முறிந்த கூட்டணியை ஒட்ட வைக்கும் முயற்சிதான் என்கிறார்கள் அதிமுக சீனியர்கள். இது தொடர்பாக அதிமுக மாவட்ட செயலாளர்களிடம் பேசினோம். ஒற்றை தலைமை விவகாரம் முடிந்த பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையால் எங்களுக்கும் அந்த கட்சிக்கும் இடையே உரசலானது. அண்ணா தொடங்கி அம்மா வரை எல்லாரையும் தரைகுறைவாக விமர்சனம் செய்ய தொடங்கினார் அண்ணாமலை. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் என்றும் மிரட்டத் தொடங்கினார். இது கட்சி தொண்டர்கள் மத்தியில் பெரும் அனலை கிளப்பியது. பாஜகவுடனான உறவை முறித்துக் கொள்ள துடித்தனர். ஆனால் டெல்லி பாஜக தலைமை தன்னிடம் இணக்கமாக இருப்பதாக நிர்வாகிகளிடம் சமாளித்தார் EPS. Annamalai அதிமுகவை அட்டாக் செய்யும் போதே டெல்லியில் நடந்த NDA கூட்டத்தில் கலந்து கொண்டதோடு அமித்ஷாவுடன் தனிப்பட்ட முறையிலும் சந்தித்து பேசியிருந்தார். ஆனால் அண்ணாமலை பேச்சை குறைக்கவே இல்லை. போதா குறைக்கு அண்ணாமலையின் செயலை பாஜக கண்டிக்காததால் உறவை நீட்டிக்க வைக்க முடியவில்லை. பாஜகவுடனான உறவை 2023 செப்டம்பர் 25ஆம் தேதி முறித்துக் கொண்டது அதிமுக. ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் செழிப்பான துறையை கையில் வைத்திருந்த மாஜிக்களுக்கும் இது பிடிக்கவில்லை. ஆனால் பாஜக குறித்தோ பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்தோ திடமான எதிர்ப்பை எடப்பாடி முன்வைக்கவில்லை. இரண்டாம் கட்ட தலைவர்களை பேசவும் அனுமதிக்கவில்லை. தமிழ்நாட்டிற்கு வந்த மோடி உள்ளிட்ட பாஜக தேசிய தலைவர்கள் அதிமுகவை அட்டாக் செய்யவில்லை. இதுதான் கூட்டணி முறிவு என்பதே நாடகம் என்ற திமுகவின் பிரச்சாரத்திற்கு கண்டென்ட் ஆகிவிட்டது. ஆனால் அண்ணாமலையும் தமிழக பாஜகவும் அதிமுகவை தாக்கி பேசிக்கொண்டேதான் இருந்தது. இதை சமாளிக்கத்தான் பாஜகவுடன் கூட்டணி இருந்ததால் தான் சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கவில்லை, கூட்டணி இருந்ததால் தான் ஆட்சியை இழந்தோம் என்று பதிலுக்கு அட்டாக்கை தொடங்கினோம். தற்போது தேர்தல் முடிவுக்கு பிறகு அண்ணாமலை நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி இருந்தால் 30 சீட்டுகளுக்கு மேல் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டே அதிமுகவை அட்டாக் செய்துவிட்டார். இதற்கு பதிலடி கொடுப்பதாக பேட்டி கொடுத்த வேலுமணி அண்ணாமலையின் கருத்தை வழிமொழிந்து தலைமையின் மனதில் இருப்பதை போட்டு உடைத்திருக்கிறார். கூட்டணி இருந்திருந்தால் 35 சீட்டுகளை கைப்பற்றி இருப்போம் என்று சொல்லி மீண்டும் கூட்டணிக்கு தொண்டர்களை தயார் செய்திருக்கிறார். கூட்டணி முறிந்ததற்கு அண்ணாமலை மட்டும்தான் என்று ஆரம்பத்திலிருந்தே தலைமை சொல்லி வருகிறது. தற்போது தேர்தல் முடிந்த பிறகும் கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலைதான் காரணம் என்று வேலுமணி சொல்வது EPS கருத்துதான். தற்போது பாஜக மீண்டும் மேலே ஆட்சி அமைத்திருக்கும் இந்த நிலையில் தங்கள் கழுத்திற்கு எப்போது வேண்டுமென்றாலும் கத்தி வரலாம் என்ற எண்ணத்தில்தான் கூட்டணியை மீண்டும் ஒட்ட வைக்க பேட்ச் ஒர்க்குக்காக வேலுமணி இப்படி பேசியிருக்கிறார். ஆனால் இது முனுசாமி, CV Shanmugam, Jayakumar போன்ற தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதனால் விரைவில் நடக்கவிருக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது தொடர்பாக பெரும் வெடிகுண்டு நிச்சயம் வெடிக்கும் என்றார் விரிவாக.